அதிக உடல் பருமன், கொலஸ்ட்ரால், அதே மாதிரி தான் டயபெட்டிக். இது எல்லாமே உணவை சாப்பிட்டு எப்படி அழகா மேனேஜ் பண்ணலாம், அப்படிப்பட்ட விஷயத்தை பத்தி ஒரு கிளாஸ் சமீபத்துல எடுத்திருந்தேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா அதை உங்களுக்காக இதுல அப்லோட் பண்றேன். அதுல நாங்க முக்கியமா சொன்ன விஷயம் ஒரு சூப்பர் ஃபுட்டை பத்தி தான். அதாவது மில்லட்ஸும் நட்ஸும் அதோட ஒரு விதமான பயிர் வகைகளையும் சேர்த்து அற்புதமான சுவைகளையும் சேர்த்து ஃபுல் அண்ட் ஃபுல் புரோட்டீன் நிறைஞ்ச ஒரு உணவு, அதை எப்படி தயாரிக்கிறது, அத பத்தி எங்க ஃபேக்டரியில பண்றத நாங்க காமிக்கிறோம். அத நாம மில்லட்ஸுங்கிற பேர்ல இப்போ மார்க்கெட்ல லான்ச் பண்ணியிருக்கோம். மூணு வருஷமா நான் அந்த ஒர்க் ஷாப்ல தான் இருந்தேன். போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டொனேட்டட் நேஷன்ஸும் இந்தியா கவர்மெண்ட்டும் மில்லட் இயராவே கொண்டாடுனாங்க, சரிதானே? அப்ப மில்லட்ஸோட குண நலன்களை பத்தி ஆயிரக்கணக்கான வீடியோஸ் யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும் சர்ச் பண்ணீங்கன்னா பார்க்க முடியும். ஆனா நான் யாருமே சொல்லாத ஒரு சில விஷயங்களை பத்தி இந்த வீடியோஸோட கடைசி பக்கத்துல சொல்றேன். அத விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்க. எஸ்பிஎம் புது ஆயுர்வேத வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் doctor Sridevi, herbal specialist. Mill நட்ஸ்ல என்னென்ன இன்கிரீடியன்ட்ஸ் யூஸ் பண்றோம்னு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஒன்னு பம்கின் சீட்ஸ், அதாவது பூசணிக்காவோட விதைகள். அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீட்ஸ், கேஷ்யூ நட், பாதாம் பருப்பு. மில்லட்ஸ்ல ஒன்னு பான்யார்ட் மில்லட், பாஜ்ரா, கார்ன், பார்லி அல்லது யவம், சாமை, தினை, ராகி, அதோட முதிரா, சிறுபயறு, எள்ளு, சூஜி கோதுமை. அஞ்சு நாட்கள் வரைக்கும் நீடிக்கிற நம்ம மில்லட்ஸோட ப்ரோக்ராம் இன்னைக்கு இங்க ஆரம்பிக்குது. இன்னைக்கு நாம இதை இன்னைக்கு க்ளீன் பண்ற ப்ராசஸ் தான் ஆரம்பிக்க போறோம். இப்ப நாம ரொம்ப கிளியர் கட்டா சுத்தப்படுத்தின நம்ம மில்லட்ஸ் எல்லாமே இப்ப இங்க தண்ணியில போட்டு ஊற வைக்க போறோம் பாருங்க. எட்டுல இருந்து பத்து மணி நேரம் இதை இப்படியே ஊற வச்சிருவோம். இன்னைக்கு காலையில ஏறத்தாழ ஒன்பது மணி நேரம் அளவுல இதை நாம ஊற வச்சோம். இப்ப சாயந்தரம் அஞ்சரை மணி ஆயிடுச்சு. இப்ப நாம எல்லாரும் அந்த ஊற வச்ச எல்லாத்தையுமே எடுத்து இப்ப இங்க ட்ரேல மாத்திட்டு இருக்கோம் பாருங்க. இதுக்கு மேல ஒரு ஈர துணிய, ஒரு சுத்தமான ஈர துணிய போட்டு மூடி வச்சிருவோம்.
எட்டு மணி நேரம் ஊற வச்சு ஒரு ராத்திரி முழுக்க இது எல்லாத்தையுமே வெளியில வச்சு ஈர துணியால மூடி வச்சது தான் இது. எல்லாமே நல்லா முளை விட்டுருக்கு. இதுக்கப்புறம் இத காய வச்சு எடுக்கிறது தான் அடுத்த ப்ராசஸ். நாம இத ட்ரையர்ல போட்டு தான் காய வச்சு எடுக்கிறோம். அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இத வறுத்து எடுத்துருவோம். மிதமான தீயில நல்லா டைம் எடுத்து இத ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வறுக்கிற நேரத்துல தான் சில இன்கிரீடியன்ஸை சேர்க்கிறோம். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பூசணிக்காயோட விதை, சூரியகாந்தி விதைகள், இது எல்லாத்தையுமே வறுக்கிற நேரத்துல தான் சேர்க்கணும். அப்புறம் நம்ம மில்லட்ஸ் எப்படி தயார் பண்றோம்னு நேரடியா நீங்க பாத்தீங்கல்ல. அப்புறம் இதே மாதிரி தான் வீட்டுல செய்யலான்னு நினைக்கிற எல்லாருமே இதை நீங்க செய்யலாம். இதை நாம இத்தனை நாட்கள் எடுத்து இதை செய்யறோம். எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில ஊற வச்சு அதுக்கப்புறம் வெளியில எடுத்து வச்சு முளை விடுற வரைக்கும் வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் ட்ரையர்ல போட்டு காய வச்சு வறுத்து பொடியாக்கி இன்னொரு ஃபார்முக்கு மாத்துறோம். ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி கெட்டு போகாம இருக்கும். ஃப்ரிட்ஜ்ல வச்சீங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும். இப்ப மில்லட்ஸ பத்தி யாரும் சொல்லாத சில விஷயங்கள் இன்ட்ரோடக்ஷன்ல நான் சொன்னேன்ல, மில்லட்ஸை பத்தின வீடியோஸ் எல்லாம் நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா ஆயிரக்கணக்கில் வீடியோஸ் இருக்கும். அவங்க சொல்லாத சில விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். அதை விருப்பமானவங்க மட்டும் கேட்டா போதும், சரியா?
அதாவது மில்லட்ஸ்ல சாப்பிட்டதுக்கு அப்புறம் முழுங்கவும் முடியல, தித்திப்புனால துப்பவும் முடியலன்னு அப்படி ஒரு விஷயம் மில்லட்ஸ்ல இருக்கு. அதோட பேர் தான் ஃபைத்திக் ஆசிட். இந்த மில்லட்ஸ்ல இருக்கிற ஒரு ஃபைத்திக் ஆசிட் ஆன்டி ஆக்சிடென்ட். உண்மை அதுதான். அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட்னா உங்களுக்கு தெரியும்னு நான் நம்புறேன். அப்போ அத்தனை குணநலன்கள் உள்ள ஃபைத்திக் ஆசிடுக்கு வேற ஒரு ப்ராப்ளமும் இருக்கு. காரணம், இந்த ஃபைத்திக் ஆசிட் ஜிங்க், காப்பர், மெக்னீசியமோட பைண்டடா இருக்கும். அப்புறம் அதோட அப்சார்ப்ஷனை தடுத்து நிறுத்திடும். அப்புறம் நாம மில்லட்ஸ்ல எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கோ, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு மில்லட்ஸ்லன்னு சொன்னா கூட அது கூடவே இந்த ஃபைத்திக் ஆசிடோட கண்டென்ட் பத்தியும் புரிஞ்சுக்கணும். அதாவது வேற சில மினரல்ஸ் இருக்கு பாருங்க, அதோட அப்சார்ப்ஷனை இந்த ஃபைத்திக் ஆசிட் குறைக்குது. அப்ப அதை மட்டும் நம்ம எப்படி மேனேஜ் பண்றது? ஃபைத்திக் ஆசிட் நம்ம உடம்புக்கு தேவைதான், ஆனா ஆன்டி ஆக்சிடென்டாலையும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதே நேரத்துல அதோட மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கு. அப்ப அந்த சைடு எஃபெக்டை குறைச்சிட்டு பெனிஃபிட்ஸை மட்டும் எடுக்கிறதுக்காக நாம என்ன பண்ணணும்? அதுதான் நான் உங்ககிட்ட சொன்னது. இந்த மில்லட்ஸ்ல ஒரு வித்தியாசமான ஒரு மிக்சரை தயாரிச்சிருக்கோம்னு சொன்னேன்ல, அதுல எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட நாற்பது மில்லட்ஸ் வரைக்கும் இருக்கு. அதுல எல்லாமே அதுக்கு சூட் ஆகாது. அப்ப நாம இந்த மில்லட்ஸ் வரைக்கும் போதும்னு எதுக்கு செலக்ட் பண்ணோம்னா அதுக்காக தான். அதுலயே நாம என்னென்ன பண்றோம்னா, யவம் அல்லது பார்லிய, யவத்துக்கு ஒரு குணம் இருக்கு, அதுல ஹைஃபேஸ் கண்டென்ட் இருக்கு. ஹைஃபேஸ் அப்படின்னு சொன்னா ஃபைத்திக் ஆசிட பிரேக் டவுன் பண்ற அளவுக்கு பவர் இருக்கு, அது ஃபைட்டஸ். இந்த ஃபைத்திக் ஆசிட தான் நான் முதல்ல சொன்னல, கால்சியம் மெக்னீசியம் அப்சார்ப்ஷனை தடுக்குதுன்னு சொன்னேன்ல. அப்ப இதுல ராகி சாப்பிடுறோம், கொஞ்சம் எடுத்து தண்ணியில கலந்து குடிக்கிறோம், அதுல கால்சியம் தாராளமா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் நாம குடிக்கிறோம். ஆனா நம்ம புரிஞ்சுக்கணும், அதுல ஃபைத்திக் ஆசிட் கால்சியத்தோட அப்சார்ப்ஷனை குறைக்குது. அப்ப அதை மேனேஜ் பண்றதுக்காக தான் நாம என்ன பண்றோம்னா, இத தண்ணியில ஏழு எட்டு மணி நேரம் ஊற வச்சிடணும். அதாவது தண்ணிக்குள்ள சோக் பண்ணி வச்சிடணும். ஊற வச்சு வெளியே எடுக்கும்போது இதுல இருக்கிற ஃபைத்திக் ஆசிடோட அம்சம் பெரிய அளவுல வெளியே போயிடும். அதுக்கப்புறம் நாம அதை என்ன பண்றோம், முளை விடுறதுக்காக வச்சிடுறோம். முளை விடும்போது மீதி இருக்கிற ஃபைத்திக் ஆசிடோட கண்டென்ட்டும் பெரிய அளவுல இல்லாமலே போயிடும். அதுக்கப்புறம் காய வச்சு வறுத்தெடுத்து பொடியாக்கி வச்சிடுறோம். அதோட அதுல இருக்க நெகட்டிவ் ஃபார்ம் எல்லாமே இருந்த இடம் தெரியாம போயிடும். அதோட நல்ல குணங்களை மட்டும் நாம எடுத்துக்கிறோம். அது கூடவே சோக் பண்ணி, அதாவது ஊற வச்சு முளை விடாத யவம் அல்லது பார்லிய வறுத்து பவுடர் ஃபார்ம்ல சேர்த்துடணும். அதாவது இந்த பார்லி அரிசியில இருக்கிற யவத்துல இருக்கிற ஃபைட்டர்ஸ் அது இந்த ஃபைத்திக் ஆசிட பிரேக் பண்றதுக்கு உதவியா இருக்கு. இதோட மீதி இன்னும் இருக்கிற ஃபைத்திக் ஆசிட இந்த யவத்தையும் பார்லி அரிசியையும் வறுத்து பொடியாக்கி வச்சோம் இல்லையா, அதுல இருக்கிற ஃபைட்டர்ஸ் இந்த ஃபைத்திக் ஆசிட பிரேக் டவுன் பண்ணுது. அதோட கூட இந்த ஃபைத்திக் ஆசிடோட குணங்களும் நம்மளுக்கு ஓரளவுக்கு கிடைக்குது. ஆனா எல்லா மினரல்ஸும் ஓரளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்குது. அதுக்காக தான் நம்ம ரொம்ப வித்தியாசமான மெத்தடுல இத செஞ்சிருக்கோம். அப்போ இனி உங்களுக்கு இந்த மில்லட்ஸை பலவிதமான உணவுகளா எப்படி மாத்துறதுன்னு ஒவ்வொரு வீடியோஸும் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அப்புறம் இந்த மில்லட்ஸ் அப்படிங்கிற நம்மளோட ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, அது கூடவே வர ப்ரௌஷர்ல இதை வச்சு எப்படி உப்புமா பண்ணலாம், எப்படி தோசை பண்ணலாம், எப்படி இதை தோசை மாவுலையும் இட்லி மாவுலையும் கலந்துக்கலாம், எப்படி சூப் ரெடி பண்ணலாம், எப்படி ஹாஸ்டல்ல இருக்க குழந்தைங்களுக்கு புரோட்டீன் நியூட்ரியன்ஸ் நிறைஞ்ச இந்த ஃபுட்டை எப்படி சாப்பிடலாங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த மில்லட்ஸ். அத சும்மா சுடு தண்ணியில கலந்து குடிச்சிங்கன்னா ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்கா இருக்கும், வயிறு நிறைஞ்சிடும். அதே சமயத்துல அவங்களுக்கு தேவையான கார்போஹைட்ரேட், புரோட்டீன்ஸ், மினரல்ஸ், வைட்டமின்ஸ் எல்லாமே கிடைச்சிடும். அப்ப அவங்களுக்கு உடம்பும் வெயிட் போடாது, வயிறும் குறைஞ்சிரும். அதோட PCOD, ஃபைப்ராய்டு போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். பீரியட்ஸ் எல்லாம் ரெகுலரா இருக்கும். அப்புறம் இந்த சூப்பர் ஃபுட்டா இருக்கிற நம்மளோட இந்த மில்லட்ஸ் நீங்க வீட்லயும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம website S B M Ayur dot com, W W W dot S B M Ayur dot com, அப்புறம் அமேசான், ஃப்ளிப்கார்ட், நேரடியாக எங்களை கூப்பிடுறதுக்கான நம்பர்ஸையும் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நேரடியாக கால் பண்ணுங்க. நீங்க டாக்டர்ஸோட அட்வைஸோட தான் இதை நீங்க சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா நேரடியாக வாங்க, எல்லாரையும் வரவேற்கிறேன். வணக்கம்.